பல வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது காலை இறை வார்த்தையை நன்றி அப்பா. அந்த இறை வார்த்தையை நீங்கள் மகிமைப்படுத்துங்க, என் வாயிலிருந்து பேசுங்க, உங்களுடைய நாமத்தை உயர்த்துங்க. பரலோகத்திலிருந்து தூதுகளாக மாறட்டாண்டவரே, நீங்கள் பிரியப்படுகிற வார்த்தைகள் மக்கள் செவிகளை விழட்டும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்றைய இறை வார்த்தைக்காக நேரம் போவோம். எபேசியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு.
மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள்.
மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல சொந்த புருஷர் கீழ்ப்படிங்க. இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளே, நிறைய வீட்டில் சகோதரிமார்களுக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படிய தெரிஞ்சது, ஆனால் கெட்ட புருஷனுக்கு கீழ்ப்படிய தெரியல. உங்கள் புருஷனை கர்த்தர் உங்கள் சரீரத்துக்கு தலையாக வச்சிருக்கிறாரு. அதனால் நீங்கள் தலை என்ன சொல்லுகிறது, சரீரமானது கீழ்ப்படியணும். சரீரத்துக்கு இரட்சகன் என்று சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அன்னைக்கு ஆபிரகாம் மனைவி சாராள் ஆண்டவனேன்னு அழைச்சாலாம். அவர் கற்புள்ள நடக்கினால கணவனை போதனை இல்லாமல் ஆதாயமாக்கி கொள்ளலாம். அதனால் இன்றைக்கு உங்களோட கட்டின கணவர் உங்களுக்கு சரீரத்துக்கு தலைவனாக ரட்சகராக இருக்கிறதுனால கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிங்க. மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர் கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிங்க. கர்த்தருக்கு ஏற்ற காரியங்கள் கர்த்தருடைய சித்தமானதை சொன்னால் சரின்னு கேளுங்க. ரெண்டு பேரும் ஒருமித்து செயல்பட ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களோட பேசுகிறார். மனோவ மனைவிட்ட தூதன் பேசும்போது புருஷனை கூட்டிகிட்டு போய், பாருங்க இந்த தூதன் தான் நம்ம பிறக்க போகிற குழந்தையை குறித்து சொன்னாருன்னு சொல்லி தன் புருஷனையும் கூட்டிகிட்டு போய் அந்த வார்த்தையை கேட்க வச்சு அந்த பிள்ளை எப்படி வளர்க்கணும் நடத்தணும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிறக்க போகிற பிள்ளையை குறித்து எப்படி வளர்க்கணும் நடத்தணுங்கிற ஆலோசனை தூதன்ட்ட கேட்குறாங்க. அந்த குடும்பம் எப்படிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். அந்த பிள்ளை மேலே நசரின் பிரதிஷ்டை இருந்தது. அந்த பிள்ளை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷன் எந்த காரியத்தையும் கீழ்ப்படிங்க. ஒரு கெட்ட கணவர் ஜெபிக்கிற தேவ மனுஷன், கடவுளை தேடுற மனுஷன், நீங்கள் கீழ்ப்படுறதுனால அவங்கள ஆதாயம் பண்ணிக்கொள்ளலாம். எதிர் பேசாதீங்க. கர்த்தருக்குள்ள யோசித்து பாருங்க. அந்த கீழ்ப்படிதல் தேவ ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இன்றைக்கு தீர்மானம் பண்ணுங்கள்.
கணவனுக்கு ஆதாயம் புத்தி சொல்லவோ உபதேசம் பண்ணவோ நமக்கு பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலை. தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறார், ஏவாள் தான் வஞ்சிக்கப்பட்டான், மீறுதலுக்கு உட்பட்டு, ஆதாம் வஞ்சிக்கப்படலை. அதனால் புருஷன் மேலே உங்களுக்கு அதிகாரம் செலுத்த உபதேசம் பண்ண உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கலை. நீங்கள் உங்களை கெட்ட புருஷனுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். இந்த குணசாலி ஸ்திரியை போல செய்ய வேண்டிய கடமையை தேசத்தின் மூப்பர்களை நல்ல சிறந்தவனாக நிறுத்தக்கூடிய பொறுப்பு இருக்குது உங்கள்கிட்ட இருக்குது. குணசாலியை ஸ்திரியை அந்த குடும்பத்தை கட்டுங்க. உங்களை கட்டின கணவர் கீழ்ப்படிங்க. தலை சிறந்தான் நிறுத்துவதற்கு சப்போர்ட் ஆகிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.